திருவாதவூர் என்பது தமிழ்நாட்டு மதுரை மாவட்டத்தில் இருந்தையூருக்கடுத்த பகுதியில் அமைந்த ஒரு பாடுபட்ட புனித ஊராகும். இது பாண்டி நாட்டைச் சேர்ந்த வைப்புத் தலங்களில் ஒன்றாகும். திருவாதவூரின் சிறப்பு திருவாதவூர் மாணிக்கவாசகர் பிறந்த ஊராக விளங்குகிறது. மதுரையிலிருந்து சுமார் 24 முதல் 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இப்படியொரு ஸ்தலம் வாத நோய்கள், கை கால்முடம், பக்கவாதம் உள்ளிட்டவை குணமாக வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு புகழ்பெற்றதாக கூறப்படுகிறது. இங்கு சிவன் திருமறைநாதர் என்கிற திருநாமத்துடன் அருள் பாலிக்கிறார். அவருடன் வேதநாயகி அம்மன் கலந்திருக்கிறார். மாணிக்கவாசகர் மட்டுமல்லாமல் கபிலர் போன்ற பலரும் இங்கு தோன்றி இவர்களுக்கு சந்நிதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. தல வரலாறு மற்றும் கோயில். திருவாதவூர் சிவன் கோயிலில் பிரதான மூலவர் திருமறைநாதர். பைரவர், சனீஸ்வரர், திருமால், பிரம்மன் உள்ளிட்ட பலர் இந்த தலத்தில் வழிபட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. பைரவர் தீர்த்தம், புருஷ மிருக தீர்த்தம் என்ற இரு முக்கிய தீர்த்த குளங்கள் உள்ளன. கோயிலின் வாசலில் 5 நிலை ராஜகோபுரம் உள்ளது. முன்புறத்தில் பெரிய தீர்த்த குளம் அமைந்துள்ளது. கலை, கல்வெட்டுகள், விழாக்கள். கோயிலில் பல்வேறு கல்வெட்டுகள் உள்ளன. சில கல்வெட்டுகள் கிபி 7ஆம் நூற்றாண்டுக்கு முந்தியவை. ஸ்தல விருட்சம் மகிழமரம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, கார்த்திகை, மார்கழி, மாசி ஆகிய மாதங்களில் பல திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. நீண்ட பாரம்பரியம். பசுவின் குளம்பு பதிந்த சுயம்பு திருமேனியும் இங்கு உள்ளது. மாணிக்கவாசகர் குறித்து தனிக்கோயில் கல்வெடுகள் அமைந்துள்ளன. மதுரை பெரியார் பேருந்து நிலையத்திலிருந்து நேரடியாக போக்குவரத்து வசதியும் உள்ளது. திருவாதவூர் வருடந்தோறும் பக்தர்களால் காணப்படும் ஒரு புனித இடமாகும். எளிமை, ஆன்மீகம், பண்டைய தமிழர் மரபு, இலக்கிய வளர்ச்சி ஆகியவற்றுக்காக இது மிகவும் முக்கியமான ஊராக திகழ்கிறது.